வைகோ, இது பெயரல்ல, நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தின் போர் முழக்கம். ஆம், தமிழ்நாட்டின் நலனுக்காக, தமிழர் உரிமைக்காக இந்திய நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் அறுபது ஆண்டுகளாக ஒலித்துக் கொண்டே இருக்கும் ஒற்றை குரல். திராவிட இயக்கத்தின் மிக மூத்த தலைவரான வைகோ அவர்கள் தென் தமிழ்நாட்டில் கலிங்கப்பட்டி எனும் குக்கிராமத்தில் பிறந்து தன்னுடைய பேச்சாற்றலால், கடும் உழைப்பால் இந்திய உபகண்டத்தையே திரும்பி பார்க்கச் செய்தவர். திராவிட இயக்க கொள்கைகளாலும் பேரறிஞர் அண்ணாவாலும் ஈர்க்கப்பட்டு மாணவ பருவத்திலேயே அரசியலுக்கு வந்த வைகோ அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து பொழுதுகளில் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றவர் என்பதோடு அறுபது ஆண்டுகள் கடந்துவிட்ட இன்றைய சூழலிலும் கூட அதே வீரியத்தோடும் உணர்வோடும் எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் என்று நாடாளுமன்ற மாநிலங்களவையை தன்னுடைய கர்ச்சனையால் அதிரச் செய்திருக்கிறார். எண்பது வயதை தொட்டிருக்கும் வைகோ அவர்களால் இப்போதும் இருபது வயது இளைஞனின் நெஞ்சத்தில் கனலை மூட்ட முடியும் என்பதற்கு அவருடைய நாடாளுமன்ற உரை முழக்கமே சான்று. அது மட்டுமா, நாடாளுமன்றத்தில் நிகழ்த்திய சமீபத்திய அதிரடி பேச்சுக்களால் இந்திய ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாகி இருக்கிறார் வைகோ. தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமல்ல, இந்திய நாடாளுமன்றத்தையும் கொதிநிலையில் வைத்திருக்கும் ஆற்றல் வைகோவிற்கு உண்டு. இந்த வயதிலும் ஏன் இந்த ஆவேசம், எப்படி இந்த உணர்வு என்று எல்லோரையும் திகைக்க வைத்திருக்கின்ற வைகோ அவர்களின் அறுபது ஆண்டு கால பொது வாழ்வு என்பது இன்றைய இளம் தலைமுறையினருக்கான அரசியல் பாடம். வெற்று அறிக்கைகளோடும் ஊடக பேட்டிகளோடும் நின்று விடுவதில்லை அவருடைய அரசியல். மக்கள் மன்றமாக இருந்தாலும், நீதிமன்றமாக இருந்தாலும், நாடாளுமன்றமாக இருந்தாலும் தமிழர் உரிமைக்காக இறுதி வரை யுத்தம் செய்து வெற்றி பெறும் ஆற்றல் மிக்கவர் வைகோ. ஸ்டெர்லைட் நச்சு ஆலையை அகற்றும் போராட்டம், நியூட்ரினோ அணுஉலை தடுப்பு, முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பு, மூன்று தமிழர் உயிர்காப்பு, தஞ்சை மண்டலத்தை பாதுகாக்க shale case, hydro carbon, methane எடுப்பு திட்டங்களுக்கு எதிர்ப்பு, சீமை கருவேல மர ஒழிப்பு, நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் தனியார் மயமாகாமல் தடுப்பு, காவிரி உரிமை மீட்பு, தமிழக மீனவர்களின் பாதுகாப்பு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்று வைகோ அவர்களின் அரசியல் களமும் போராட்ட வாழ்வும் மிக நீண்டது. அதில் அவர் பெற்ற வெற்றிகளே அதிகம். இந்திய நாடாளுமன்றத்தில் வைகோ அவர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கும் சாதனைகள் என்பது ஒவ்வொரு தமிழனுக்குமான பெருமை. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் லட்சக்கணக்கான இளைஞர்களை கவர்ந்து இழுத்தவர் வைகோ. அவருடைய அனல் கக்கும் பேச்சை விரும்பி கேட்காதவர்களே இல்லை. திராவிட இயக்கத்தின் லட்சியங்களை பாதுகாக்க தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்ட திராவிட இயக்க தலைவர்களின் வரிசையில் போர் வாளாக சுழன்று கொண்டிருப்பவர் வைகோ. அன்னை தமிழுக்கு ஓர் ஆபத்து என்றால் குமுறும் எரிமலையாக சீறி எழுவார். அரசியலில் நேர்மை, பொதுவாழ்வில் தூய்மை, லட்சியத்தில் உறுதி என்ற கோட்பாட்டை நிறுவி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாசற்ற இயக்கத்தை முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பலத்த புயலுக்கும் சூறாவளிக்கும் மத்தியில் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருப்பவர் வைகோ என்ற மனிதனை, வைகோ என்ற தலைவனை அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளை வைத்து எடை போட முடியாது. தமிழ், தமிழர், தமிழ்நாட்டின் நலனுக்காக எந்த முடிவையும் தயங்காமல் எடுப்பவர் வைகோ. திராவிட இயக்க உணர்வு, தமிழ் பற்று, ஆழ்ந்த படிப்பு, சட்ட அறிவு, உலக வரலாறு, நிகர் சொல்ல முடியாத பேச்சாற்றல், அரசியல் ஆளுமை, நாடாளுமன்ற அனுபவம் என பன்முக தன்மை கொண்ட ஒரே தலைவர் வைகோ மட்டுமே ஆவார். வைகோவின் உழைப்பு தமிழர்களுக்கு நிறைய நன்மைகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டை சூழ வரும் பேராபத்துகளில் முதல் நபராக தலையிட்டு தமிழர்களை பாதுகாக்கும் கேடயமாக முன்னின்று போராடி வருபவர் வைகோ. தமிழ்நாட்டின் எங்கோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கும் சாமானிய மனிதனிடமும் சகஜமாக வைகோவால் பேச முடியும். உலக நாடுகளின் ஒற்றை அதிகார மையமாக திகழும் ஐநா மன்றத்திலும் வைகோவால் உரை நிகழ்த்த முடியும். அதனால் தான் அவர் திராவிட இயக்க போர்வாள். அதனால் தான் அவர் தமிழர்களின் பாதுகாப்பு கேடயம். இத்தகு சிறப்பு வாய்ந்த தலைவர் வைகோ அவர்களின் பாதையில் தடம் மாறாமல் மறுமலர்ச்சி திமுகவின் முதன்மை தொண்டன் என்ற உணர்வோடு கழகத்தின் முதன்மை செயலாளராகவும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அனைவரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பணியாற்றி வருபவர்தான் இளம் புயல் துரை வைகோ அவர்கள். தொண்டர்களால் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்ட அதிசயம் துரை வைகோ. தந்தையின் சுமை தாங்கவும் கட்சியின் நலனை பாதுகாக்கவும் தலைவர் வைகோவின் ஆற்றலுக்கு நிகரான உழைப்பை வியர்வை பாசனமாக்கி கட்சி பணியாற்றி வருகிறார். மனித நேயமும் சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் ஆர்வமும் கட்சி தொண்டர்களின் சுகதுக்கங்களில் தோழனாக உடனிருந்து உதவுவதும் துரை வைகோவின் பிறவி குணம். அது மட்டுமா, கட்சி பொறுப்பை ஏற்பதற்கு முன்னரே களத்திற்கு வந்தவர் துரை வைகோ.
உலகம் இதுவரை எதிர்கொண்டிராத கொரோனா கொடுந்தொற்றின் போது உயிருக்கு என்ன நேருமோ என்ற அச்சுறுத்தல் இருந்த காலத்தில் தைரியமாக களத்திற்கு வந்து மருத்துவர்களையும் செவிலியர்களையும் மருத்துவமனையில் பணியாற்றும் கடைநிலை ஊழியர்களையும் தனது வாகனத்தில் மருத்துவமனைக்கும் அவர்களது இல்லத்திற்கும் தானே அழைத்துச் சென்று வந்தார். கொரோனா பாதிப்பால் அயல் நாடுகளில் உயிரிழந்த தமிழர்களை சொந்த ஊருக்கு கொண்டு வர தலைவர் வைகோ அவர்களின் உதவியோடு ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் கதவுகளை அதிக முறை தட்டியவர் துரை வைகோவாகத்தான் இருக்க முடியும். துரை வைகோவின் புதுமையான அணுகுமுறையாலும் கழக தோழர்களிடையே அவர் காட்டிய நெருக்கத்தாலும் அரசியல் ஆர்வமுள்ள பல புதிய இளைஞர்கள் அவரால் ஈர்க்கப்பட்டு கழகத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இப்படியான தொடர் ஓட்டத்தில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடிய துரை வைகோ அவர்களின் செயல்பாடுகள் தொகுதி மக்களையும் தாண்டி தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசியல் ஆர்வலர்களிடையே பேசுபொருளாக ஆகியிருப்பதுதான் குறுகிய காலத்தில் துரை வைகோவின் ஈடற்ற உழைப்பிற்கு கிடைத்த வெற்றியாகும். மறுமலர்ச்சி திமுகவின் முதன்மை செயலாளர், திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தலைவோ வைகோ அவர்களின் புதல்வர் என்ற அடையாளங்களை எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் பாதுகாக்க மக்களால் பெரிதும் விரும்பப்படும் இளம் தலைவராக உருவாகியிருக்கிறார் துரை வைகோ. அரசியல் என்பது மக்களுக்கான முழுமையான சேவை. அதை நிறைவேற்ற பாடுபடுவதே ஒரு அரசியல்வாதியின் முதற்கடமை என்பதை தன் செயல்பாடுகளால் நிரூபித்து வருகிறார் துரை வைகோ. நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற குறுகிய காலத்திலேயே திருச்சி தொகுதி மக்களின் முழுமையான அன்பையும் நம்பிக்கையையும் பெற்றிருக்கும் துரை வைகோ அவர்களின் நாடாளுமன்ற பணிகளில் சிலவற்றை மட்டும் பட்டியலிடுகிறது இந்த காணொலி. வாருங்கள் கேட்போம். இந்திய நாடாளுமன்ற மக்களவையில் கடந்த இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்ட துரை வைகோ அவர்கள் பெரும் ஜாம்பவான்களும் மக்களால் பெரிதும் நேசிக்கப்பட்ட தலைவர்களும் உலவிய இந்த அவைக்குள் முதன்முறையாக வருகிறார். எந்த முன் அனுபவமும் இல்லாவிட்டாலும் தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டு தனக்கு வாக்களித்த லட்சக்கணக்கான மக்களின் குரலாக ஒலிக்கவும் உரிமைகளுக்காக வாதிடவும் போட்டியிட வாய்ப்பளித்த கழகத்திற்கு ஆற்ற வேண்டிய பணிகளை எண்ணியும் தனக்குள் ஒரு வைராக்கியத்தை உருவாக்கி கொண்டார். குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பங்கேற்று இரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று தன்னுடைய கன்னி பேச்சை நாடாளுமன்ற மக்களவையில் பதிவு செய்தார் துரை வைகோ.
தனது தொகுதியில் உள்ள பெல் தொழிற்சாலை உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தவும், திருச்சி நகரத்தின் பொருளாதார வளத்தை உயர்த்தவும், தமிழக மீனவர்களை பாதுகாப்பதோடு அவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டவும், கச்சத்தீவை மீட்கவும் தனது தொகுதிக்கு உட்பட்ட திருச்சி, புதுக்கோட்டை, கந்தர்வகோட்டை பகுதி மக்கள் பயனடையும் வகையில் காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற ஒன்றிய அரசு முன்முயற்சி எடுக்க வேண்டும் எனவும், விவசாய பெருங்குடி மக்களுக்கு சிறந்த எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் ஒன்றிய அரசு உருவாக்க வேண்டும் எனவும், ஏழை எளிய அடித்தட்டு மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்கும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் தன்னுடைய கன்னி பேச்சில் உரை நிகழ்த்தி தலைவர் வைகோ அவர்களின் தப்பாத பிள்ளை என்பதை நிரூபித்தார் துரை வைகோ. திருச்சி பன்னாட்டு விமான நிலைய ஓடுதள பாதை விரிவாக்க பணிகளை போர்க்கால அடிப்படையில் செய்து முடிக்க போதிய நிதியை ஒதுக்கவும், திருச்சியிலிருந்து வளைகுடா நாடுகளுக்கு அதிக விமானங்களை இயக்கிடவும் கடந்த ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று ஒன்றிய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு ராம்மோகன் நாயுடு அவர்களை சந்தித்து நேரில் கோரிக்கை வைத்தது. இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று நடைபெற்ற ஒன்றிய அரசின் பட்ஜெட் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை கண்டித்து கோட்சே மற்றும் சாவர்கரின் போதனைகளை பின்பற்றாமல் மகாத்மா காந்தி மற்றும் அண்ணல் அம்பேத்கரின் போதனைகளை தமிழ்நாடு பின்பற்றுவதால் தான் எங்களை புறக்கணிக்கிறீர்களா என்று இந்திய அதிகார மையத்தை நோக்கி கேள்வி எழுப்பியது. இருபத்தேழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு நேரில் சென்று வெளியுறவுத்துறை செயலாளரை சந்தித்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்கவும், தமிழக மீனவர்களுக்கான உரிமையை வழங்கும் கச்சத்தீவு ஒப்பந்தத்தை இலங்கை அரசு கடைபிடிக்கிறதா என்பதை ஒன்றிய அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தது. முப்பத்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று ஒன்றிய அரசின் ரயில்வே பட்ஜெட் மீதான விவாதத்தில் பங்கேற்று அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு மீண்டும் ஐம்பது விழுக்காடு பயணச்சீட்டு சலுகையை வழங்கிடவும், மாணவர் சமூகத்திற்கு கொரோனாவிற்கு முன்பு வரை வழங்கப்பட்ட சலுகையுடனான மாதாந்திர சீட்டுகளை மீண்டும் வழங்கிடவும், நீண்ட நாள் கோரிக்கையான தஞ்சாவூரிலிருந்து மதுரை வரை கந்தர்வகோட்டை மற்றும் புதுக்கோட்டை வழியாக புதிய ரயில்வே பாதை அமைத்திட போதிய நிதியை ஒதுக்கிடவும், ரயில்வே பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி தமிழக மக்கள் பாஜக கூட்டணிக்கு ஒரு இடத்தை கூட வழங்காததால் தான் தமிழகத்தின் மீது இவ்வளவு அலட்சிய போக்கை ஒன்றிய பாஜக அரசு காட்டுகிறதா என்று துணிவோடு கேள்வி எழுப்பியது.
ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று உடல் நலம் மற்றும் மருத்துவ காப்பீட்டுக்கான பதினெட்டு விழுக்காடு ஜிஎஸ்டி வரியை நீக்க ஒன்றிய பாஜக அரசை வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றது. ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை முழுவதுமாக புறக்கணித்ததை கண்டித்தும் மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவுகளை தகர்த்தெறியும் நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. பல்வேறு கட்சிகளின் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுடன் இரண்டு நாட்கள் நடைபெற்ற தான் விரும்பி தேர்வு செய்த அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பான நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் பங்கேற்றது. பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பேரிடர் மேலாண்மை திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு குறித்த விவாதத்தில் கலந்து கொண்டு பேரிடர் மேலாண்மை திருத்த மசோதாவில் நிதி உதவியை அனுமதிக்கும் தீர்மான குழுவில் மாநில அரசின் பிரதிநிதிகள் சேர்க்கப்படுவதை ஒன்றிய அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும், பல்வேறு காலகட்டங்களில் தமிழகம் எதிர்கொண்ட பேரிடர்களின் போது ஒன்றிய பாஜக அரசு போதிய மற்றும் நியாயமான நிதியை வழங்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டி பேசியது. பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அரசியலமைப்பு சட்டம் குறித்த விவாதத்தில் கலந்து கொண்டு நாட்டில் நடைபெற்று வரும் பல்வேறு அவலங்களையும் மக்கள் படும் துயரங்களையும் எடுத்து கூறி இந்தியாவின் ஒற்றுமை தழைத்தோங்க பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சட்டத்தையே பின்பற்ற வேண்டும் என பேசியது. பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நாடாளுமன்றத்தில் ஆயுள் காப்பீட்டுத் துறையில் முக்கிய அங்கம் வகிக்கும் எல்ஐசி முகவர்கள், அவர்களின் குடும்பத்தினர்கள் மற்றும் பாலிசிதாரர்களின் நலனை பாதுகாக்கவும் திருச்சி மெட்ரோ ரயில் சேவைக்கு அனுமதி அளித்து ஒன்றிய நிதி அமைச்சகம் போதிய நிதியை ஒதுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தது. பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று தலைவர் வைகோ அவர்களுடன் நேரில் சென்று ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் மாண்புமிகு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை நேரில் சந்தித்து திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நிறைவேற்ற வேண்டிய ரயில்வே திட்டம் தொடர்பான பல்வேறு கோரிக்கைகளை வைத்தது. பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற ஒன்றிய பட்ஜெட் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி, தமிழக பள்ளிக் கல்வித்துறைக்கு சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் கிடைக்க வேண்டிய நிதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு போதிய நிதி ஒதுக்கீட்டை வழங்காமல் இருப்பதை சுட்டிக்காட்டி இந்திய ஒன்றிய வரைபடத்தில் மட்டுமே இடம் பிடித்த தமிழ்நாடு ஒன்றிய பட்ஜெட்டிலும் பிரதமர் மற்றும் நிதி அமைச்சரின் இதயத்திலும் இடம் பிடிக்கவில்லை என வேதனையோடு பேசியது. பதினொன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நாடாளுமன்ற வளாகத்தில் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றது. அதே நாளில் நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு குறித்த விவாதம் நடைபெற வேண்டி சபை ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று விவசாயிகளையும் விவசாயத்தையும் பாதுகாக்க காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்துவதன் அவசியம் குறித்து தனக்கு வழங்கப்பட்ட ஒரே நிமிடத்திற்குள்ளாக நாடாளுமன்றத்தில் சாதுரியமாக உரையாற்றி முடித்தது. பதினேழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற ரயில்வே துறை மானிய கோரிக்கையில் உரையாற்றி அமர்ந்த மறுகணமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு தொல் திருமாவளவன் அவர்களின் பாராட்டை பெற்றதோடு அந்த நிமிடத்தில் தன்னை அழைத்து அருகில் அமரச் சொல்லி தனது கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்த ஒன்றிய ரயில்வே அமைச்சர் மாண்புமிகு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களிடம் விளக்கமாக விவரித்து அனைத்து கோரிக்கைகளையும் பரிசீலிப்பதாக தெரிவித்த அமைச்சரிடம் உறுதி பெற்றது. அன்று மாலை நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் தமிழ்நாட்டு தேர்வர்களுக்கு ரயில் என்ஜின் ஓட்டுநர் தேர்வுக்கான மையங்களை பல நூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைத்துள்ளது குறித்து தான் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சரின் பதிலை பெற்றது. இருபத்தொன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற்ற விவசாயத்திற்குரிய மானிய கோரிக்கையில் பங்கேற்று தமிழக விவசாயிகளின் பிரச்சனைகளை எடுத்து கூறியதோடு உங்கள் மதவாத போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் தமிழர்களின் கோபத்திற்கு ஆளாவீர்கள் என்று எச்சரித்தது. இருபத்தேழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஒன்றிய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு ராம்மோகன் நாயுடு அவர்களை நேரில் சந்தித்து திருச்சி டெல்லி நேரடி விமான சேவைக்கான ஸ்லாட் வழங்கிடவும் திருச்சி விமான நிலைய மேம்பாட்டுக்கான கோரிக்கையையும் வைத்தது. இதே நாளில் மத்திய பண்டக சேமிப்பு கிடங்கு கழகத்தின் நிர்வாக இயக்குனர் திரு சந்தோஷ் சின்ஹா அவர்களை புது டெல்லியில் உள்ள அவரது அலுவலகத்தில் சந்தித்து திருச்சி தொகுதிக்கு உட்பட்ட திருச்சி மாநகர் கே கே நகரில் அமைந்துள்ள மத்திய பண்டக சேமிப்பு கிடங்கினால் அதன் அருகில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு ஏற்படும் இன்னல்களை சுட்டிக்காட்டி அதற்குண்டான நிரந்தர தீர்வை வழங்கிட வலியுறுத்தியது என நாடாளுமன்றத்தில் தன்னுடைய உணர்ச்சி மிகுந்த ஆவேச பேச்சுகளாலும் சுறுசுறுப்பான செயல்பாடுகளாலும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடனான ஆக்கப்பூர்வமான சந்திப்புகளாலும் தான் ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை குறுகிய காலத்திலேயே நிரூபித்து விட்டார் துரை வைகோ.
மனித நேயம், சுறுசுறுப்பான செயல்பாடு, துறை சார்ந்த ஆழ்ந்த அறிவு, ஆங்கில புலமை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் ஆர்வம், மொழி இன உரிமை போராட்டத்தில் முன்னிற்பது என ஒட்டுமொத்த தமிழக மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கும் இளம் தலைவர் துரை வைகோ அவர்களுக்கு இந்த காணொளி வாயிலாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம். உங்கள் வழியில் எங்கள் பயணத்தை தொடர்வதோடு உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் துணை நிற்போம். வாழ்க தலைவர் வைகோ, வாழ்க இளம் தலைவர் துரை வைகோ, வெல்க மறுமலர்ச்சி திமுக.